அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் வெளியாயிருக்கு. அதே நேரத்துல திமுகவின் தேர்தல் அறிக்கையும் வெளியாயிருக்கு. சிஏஏவை ரத்து பண்ணுவோம், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, நாடு முழுக்க அவங்க எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. வேட்பாளர் பட்டியல்ல பலமானவர்கள் யார், பலம் இல்லாதவர்கள் யார், இதில் புதுமுகங்கள் எத்தனை, இந்த மாதிரி பல விஷயங்கள் பேச நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ஆர் கே இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு.
சார், முதல்ல திமுகவின் தேர்தல் அறிக்கை, அவங்க வந்து திராவிட மாடலா அப்படியே நேஷனல் மாடலா மாத்துற அளவுக்கு அந்த தேர்தல் அறிக்கை இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நிச்சயமாக முக்கியமான ஒரு அறிக்கையை தான் பார்க்கிறேன். ஏன்னா திமுகவினுடைய அறிக்கையை பொறுத்தவரை நாம பார்த்திருக்கோம், அதிமுக அறிக்கையானாலும் சரி திமுக அறிக்கையானாலும் சரி, மிக தெளிவாக வந்து அவர்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் செய்கின்ற அந்த நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்து அதை வந்து வெளியிடுவார்கள். இல்லாமல் இப்போ என்ன நரேந்திர மோடியினுடைய அந்த வாக்குறுதிகள் எடுத்து பாருங்க, ஃபார்மர்ஸ் இன்கம் வந்து டபுள் ஆக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதியா பார்க்க வேண்டியது இருக்குது, கொண்டு வரல. பதினஞ்சு லட்சம் வந்து எல்லா வங்கி வங்கி கணக்குலையும் போடுறேன், அந்த அளவுக்கு காசு வந்து வெளியூர்ல வந்து பிளாக் மணியில இருக்கு அப்படின்னு ஒரு வாக்குறுதியை வந்து உங்களை ஊர் பூரா பேசிட்டு இருந்தார். ஆனால் அதுவும் இப்போ வந்து கிடையாது, ஆஹ் யாருக்குமே வரல. இந்த மாதிரி ஒவ்வொரு அனைவருக்கும் இளைஞர்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி பேருக்கு வந்து எல்லா வருடம் வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் அண்ணாமலை பேசும்போது என்ன சொல்றாங்க, பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. இந்த இந்த சமீப காலத்திலேயே பத்து லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசுறாரு. அப்போ அப்படி பார்த்துக்கும் போது இந்த இந்த ஒரு அறிக்கையானது முக்கியமான அறிக்கையை பார்க்க வேண்டியது இருக்கு. நிச்சயமாக இந்த கவர்னருடைய அலுவலகம் வந்து அபாலிஷ் பண்றது இல்லை என்றால் அவரை அப்பாயிண்ட் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்டுடைய இல்லை என்றால் முதலமைச்சருடைய அந்த ஒப்புதல் அப்பா ஒப்புதலோடு அப்பாயிண்ட் பண்ண வேண்டும் என்பது வந்து இவர்கள் விரும்புகின்ற ஆட்சி மத்தியில் அமைஞ்சாதான் முடியுமே தவிர நிச்சயமாக இவர்களால் செய்ய முடியாது. எப்படி நீட் ரத்து வந்து இவர்களால் செய்ய முடியாதோ, அது மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த அதிகாரி பகுதியில் இருக்கிறதோ ஏறத்தாழ அதே மாதிரி தான் இந்த விஷயம் இருக்கிறது. ஆஹ் அப்போ காங்கிரஸ் ஆட்சி வந்து மத்தியில் அமையுமையானால் நிச்சயமா அந்த கவர்னருடைய அந்த பவர்ஸ்ல வந்து ரீலுக் இருக்கும் என்றுதான் நான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதே மாதிரி ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு, இந்த முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு பிரகாரம் தான் இந்த கவர்னர்களுக்கு வந்து கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ்ல இருந்து விலக்களிக்கக்கூடிய ஒரு ப்ரொவிஷனா இருக்கிறது. அது நிச்சயமாக எடுத்து களைய வேண்டும். ஏனென்றால் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு என்ன வேணாலும் செய்துட்டு என்ன அடாவடித்தனம் பண்ணாலும் ஒரு ஸ்டேட்ல செஞ்சுட்டு இங்க இப்ப கடைசியாக நடந்த விஷயம்னு பாத்தீங்கன்னா பொன்முடியுடைய ஸ்வேரிங்னு கவர்னர் ஓடி போயிடுவாராமா, அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுவாராமா, இந்த மாதிரி அபேட் ஆகல உங்களுடைய கிரைம் அபேட் ஆகல லெட்டர் எழுதுவாராமா, அதை வக்காலத்து வாங்கி கொண்டு இங்க வந்து பேசுவார்களாமா அரசியல் தெரிஞ்சவர்கள்.
லா தெரிஞ்சவர்கள் பேசுவார்களாமா. அப்ப முன்னூத்தி அறுபத்தி ஒன்னை விளக்க வேண்டும் என்றது புது அறுபத்தி ஒன்னை விளக்க வேண்டும் என்றது புதிய ஒரு கோரிக்கையா இருக்கிறது, இதுவரை காணாத ஒரு கோரிக்கையா இருக்கிறது. அதே மாதிரி திருக்குறளை வந்து திருக்குறளை வந்து நேஷனல் புக்காக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு வாதத்தை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக திருக்குறள் வந்து அனைத்து மொழிகளுக்கும் மொழிபெயர்த்து அது வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். எப்படி ஹிந்தி திணிப்பு வந்து சரியில்லையோ அதே மாதிரி திருக்குறள் திணிப்பும் அதே இல்லை என்றால் தமிழ் திணிப்பும் சரியில்லை. அது மக்கள் விரும்பி படிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நேஷனல் புக் என்ற அறிவிக்கையில வந்து ஒரு அந்தஸ்து வரும் என்று நான் கருதுகிறேன். அந்த அந்தஸ்துல வந்து மக்களுக்கு கியூரியாசிட்டி வரும். ஆனால் அதுக்கு ஏதுவான நமக்கு இருக்கின்ற இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கின்றா இருக்கிறதா என்ற அந்த கேள்வி நிச்சயமா இருக்கிறது. அதையும் தயார்படுத்தி கொண்டுதான் நாம் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அத அதே மாதிரி நியூ எஜுகேஷனல் பாலிசி ஆனாலும் சரி, நீட் ஆனாலும் சரி, சிஏஏ ஆனாலும் சரி, யூனிஃபார்ம் சிவில் கோட் ஆனாலும் சரி, இந்த விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்ய மாட்டோம் என்று ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நியூ எஜுகேஷனல் பாலிசி வந்து அதிமுக எதிர்த்த விஷயமாக தான் இருக்கிறது. நாங்க எதற்கு வந்து மூணு லாங்குவேஜ் ஃபார்முலா ஃபாலோ பண்ணோம், வடக்கில் இருக்கிறவங்க வந்து ரெண்டு லாங்குவேஜ் ஃபாலோ ஃபாலோ பண்ணும்போது நாமளும் ரெண்டு ரெண்டு லாங்குவேஜ் ஃபாலோ பண்ண போனால் போதும் என்ற அளவுக்கு வந்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நிச்சயமாக அது ஒரு முக்கியமான கருத்தாக பார்க்கிறேன். அவன் வந்து மூணாவது லாங்குவேஜ் படிக்கும்போது நாமளும் மூணாவது லாங்குவேஜ் படிச்சுக் கொள்ளலாம் என்ற அந்த கருத்துக்கு நானும் உணர்ந்தையாத்தான் இருக்கேன். நம்ம அனைவரும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கருதுகிறேன். அது வடக்குக்கு ஒரு ரூலு, தெற்குக்கு ஒரு ரூல்னு இருக்கக்கூடாது என்றுதான் முக்கியமான கருத்தா இருக்கு. அவன் ரெண்டு லாங்குவேஜ் கூட படிக்கலாம், ஒரே ஒரு லாங்குவேஜ் தான் படித்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. நீட்டை பொறுத்தவரை நிச்சயமாக அது திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமாக வருகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கேம்பெயின் வந்து நாங்கள் நீட்டை வந்து விளக்கிடுவோம் என்ற அந்த வாக்குறுதியோடு வந்தார்கள். மறுபடியும் அந்த வாக்குறுதியை வந்து சொல்லியிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மக்களுக்கு எடுத்து விளக்க வேண்டும். எங்களால் வந்து அங்கே ஏன் செய்ய முடியலன்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து அதுக்கு ஏதுவாக துணையாக இருக்கவில்லை. அப்புறம் நீட்ல வந்த இந்த அனைத்து அந்த என்டையர் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்று வருகிறது கம்ப்ளீட்டாக வந்து இது வந்து ஒரு தரப்பினருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுன்ற விஷயமா இருக்கிறது. அதாவது செல்வந்தருக்கு யாருக்கெல்லாம் ஆக்சஸ் இருக்கிறதோ அந்த நபர்களுக்கு மட்டும் மூணு லட்ச ரூபா நாலு லட்சம் ரூபா கொடுத்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல போய் உட்கார்ற நபர்களுக்கு மட்டும் அது ஹெல்ப் பண்ற விஷயமாக வருகிறது என்று அந்த விஷயத்தை நிச்சயமாக உணர்த்த வேண்டும் என்று நான் கருதுகிறேன். சிஏஏ யூசிசி வந்து இது பலரும் சொல்கிறார்கள். சிஏஏ பொறுத்தவரை நீங்க மாநில அரசாங்கத்துக்கு ஒரு ரோலும் கிடையாது, எல்லாமே முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் தான் என்று கூறுகிறது. ஆனால் இதுவரையான காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சிட்டிசன்ஷிப் டிட்டர்மினேஷன் என்பது கலெக்டரோட கையில இருக்கிறது. அந்த கலெக்டர் தான் அதை செய்ய வேண்டும். கலெக்டர் என்ன மத்திய அரசனுடைய கண்ட்ரோல் இருக்காரா என்ன, மாநில அரசினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காரு. அப்ப மாநில அரசுக்கு உட்பட்ட ஒரு பணியாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பதான் அந்த சிஏனுடைய புது ரூல்ஸை கொண்டு வந்துகிட்டு சிட்டிசன்ஷிப்புக்கு புது ரூலை கொண்டு வந்துகிட்டு அதன் பிறகு அதை வந்து அந்த கம்ப்ளீட் பவர் வந்து கலெக்டர் கையிலிருந்து எடுக்கிறாங்க. நிச்சயமாக அந்த கலெக்டர் கையிலிருந்து எடுக்கின்ற அந்த விஷயத்தை வந்து நாம் ஒத்துக்கொள்ள முடியாது என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி இந்த பெண்களுக்கு இந்தியா பூரா இது அந்த சலுகை வந்து கொடுப்போம் என்ற சலுகை அவருடைய உரிமை தொகை என்று பேசுகிறார்கள். அது ஆமா,
உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நாடு முழுக்க அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார், இதோட சேர்த்து ஆட் ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க.
அதுவும்
ஒரு விஷயம் வந்து நாடு முழுக்க டோல் ஃப்ரீ ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அதுக்கான சாத்தியக்கூறு எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் முக்கியமா பலரையும் பாதித்து கொண்டிருக்கும் அந்த பேங்கோட மினிமம் பேலன்ஸ் அமௌண்ட்டை வைத்திருக்கக்கூடிய அந்த இதுக்கான ஃபைன்ஸை வந்து ரீசேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்தும் சேர்த்து இதோட அப்படின்னு.
நிச்சயமாக ரெண்டும் வந்து முக்கியமான விஷயங்களாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏனென்றால் இப்ப வந்து டோல் என்பது பெரும் பிரச்சனையா இருக்குது. எங்க போனாலும் வந்து டோலுக்கு டோல் டோல் என்று சொல்லியிருக்கிறார்கள். சென்னையில இருந்து வெளியே போனாலே டோல், அதுவும் வந்து சாதாரண டோல்லாம் கிடையாது, எல்லாம் எழுபது ரூபா நூறு ரூபா இந்த ரேஞ்சில் இருக்கிறது. அப்போ மக்களுக்கு அது பெரும் ஒரு நெரிசலை கொடுத்து கொண்டிருக்கிறது. முன்னாடியே ஒரு ஒரு லா ஒன்று இருக்கிறது. அது என்ன லான்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு நகரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் தாண்டி தான் டோல் இருக்குன்னு ஒன்று இருக்கிறது. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நகரத்து நகரத்துக்குள்ளாலே டோல் டோல் வந்துருச்சு. அந்த நகரத்துக்குள்ளால இருந்து கொண்டு எப்படி இது வந்து ஒத்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை எடுக்கும் போதுதான் மக்களுக்கு இது இது எப்படின்னு பாத்தீங்கன்னா ரிகோஷே எஃபெக்ட்ல இந்த டோல் வந்து அது நாம் வந்து மறுபடியும் வந்து சரி சரி வைத்துக் கொண்டால் அப்புறம் அதனுடைய அது பஸ் ஃபேர்ல வந்து இடிக்கும், ஆஹ் அப்புறம் இந்த பொருட்களுடைய ஃபேர்ல வந்து இடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அது பிரச்சனையாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் இப்ப திமுகவினுடைய ஒரு பெரிய வெளிப்படைத்தன்மை இப்ப இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் இமேஜ் இப்போ வந்ததுக்கு காரணம் வந்து அந்த தேர்தல் அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்னுடைய அந்த இது வந்து ரிலீஸ் பண்ணதுனாலதான். அப்போ டிரான்ஸ்பரண்ட் ஃபண்டிங்கை பத்தி பல இடங்கள்ல வந்து திமுக வந்து பேசிக்கொண்டே வருகிறது. அரசியல் கட்சிகளினுடைய அந்த ஃபண்டிங்கை பத்தியும் பேசிக்கொண்டு வருது. முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன். அதை தாண்டி வந்து இப்போ இந்த பெண்களுக்கு வருகின்ற அந்த ஆயிரம் ரூபாய் என்பது அது ஆக்சுவலா நாட்டிலேயே ஒரு சலசலப்பு வந்து கொண்டு வந்துடும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் வந்து இந்த நியாய அந்த பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் காங்கிரசும் விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எப்படி இங்க இருக்கின்ற அந்த பஸ் ஃபேர் பெண்களுக்கு வேண்டாம் என்று நாம் ஒரு முடிவு எடுத்தோமோ, தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்ததோ, அதே மாதிரி தான் இன்னைக்கு கர்நாடகத்தில் இருக்கு, அதே மாதிரி தான் இன்னைக்கு தெலங்கானால இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் அந்த ஐடியாலஜிக்கலி ரொம்ப அருகில் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக நடக்கும் என்று நான் கருதுகிறேன்.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க சொல்லக்கூடிய அத்தனையுமே மத்தியில் இவர்கள் விரும்பும் இவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் தானே சார் சாத்தியம். இல்லைன்னா இவங்க தேர்தல் அறிக்கையில் பலவற்றை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கும். தமிழகத்தில் இவர்கள் கம்ப்ளீட் ஸ்வீப் செய்த போதிலும் அது வந்து வாய்ப்பு கம்மி தானே சார்?
நிச்சயமாக கம்மியாக தான் இருக்கும். ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது என்ன நீங்க செஞ்சாலும், அதாவது ஒரு ஒரு அரசாங்கம் இருக்கிறது, இல்லை என்றால் ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சி வந்து ஒரு மெஜாரிட்டி வந்து எம்பிக்களை எடுத்துக்கொண்டு டெல்லியில் சென்றால் கூட அங்க இருக்கிற பிரச்சனையும் பாத்தீங்கன்னா, ஒரு கட்சி வந்து அதனுடைய ஆதிக்கம் செலுத்தி கொண்டு அங்க வந்து ஆட்சியில வந்ததுன்னா அது வந்து ஒரு ரீஜனுக்கும் உதவாதுன்றதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இப்போ நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் குஜராத்ல இருந்து வர்றாங்க, அதனால குஜராத்துக்கு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இங்க இருக்கின்ற செல்வந்தர்களும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கூட சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே குஜராத்துக்கு செய்ய வேண்டிய இது, என்ன ப்ராஜெக்ட் இருந்தாலும் குஜராத்துக்கு எடுத்துட்டு போலியா என்ற அந்த கேள்வி வருது. பியூரோக்ராட்ஸ் கூட என்னிடத்துல சொல்லியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அது வந்து குஜராத்துக்கு போறது, இல்லாட்டா யூபியில ஏன் வச்சுக்கூடாதுன்னு எல்லாம் கேள்வி எல்லாம் வருகிறது என்று கூறுகிறார்கள். அப்ப அது நிச்சயமாக அது வந்து ஒரு அரசியல் கட்சியினால் முடிய முடியாது. ஆனால் இஷ்யூஸ் ரேஸ் பண்றது இதுக்கு இஷ்யூ இல்லை. இது இந்த இஷ்யூவை தாண்டி ஆஹ் அடுத்த இஷ்யூஸ் பாருங்களேன். இலங்கை தமிழர்களுக்கு இங்க இருக்கின்ற வாழ்கின்ற இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை என்று பேசுகிறார்கள். அப்போ இது எவ்வளவு காலமான ஒரு டிமாண்ட் யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல முதல் இது வர்றாங்க, அந்த அகதிகள் வர்றாங்க. அவர்களுக்கு பேர் மாத்தினால ஒரு இதுவும் கிடையாதுங்க, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவருடைய வாழ்க்கை இன்னைக்கும் அவ்வளவு அவ்வளமா தான் இருக்கு. என்னுடைய பிஹெச்டி கூட அந்த விஷயத்தை தான் செய்திருக்கிறேன். அதாவது இலங்கை தமிழர்களும் அதே மாதிரி ரோஹிங்கியா மக்களும். அப்போ இவர்களுக்கு வந்து எண்பத்தி மூணுல இருந்து இருக்கிறவனுக்கு ஒரு விடிவு வேண்டாமா? அவனுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கல, என்ன தயக்கம் எனக்கு புரியவில்லை. சிஏஏ கொண்டு வந்துட்டு பாக்கி இருக்கின்ற ஊர்ல இருக்கிற ஹிந்துக்கள் எல்லாம் கொடுக்குறீங்க, ஆனா இந்த ஊர்ல இருந்து வந்த ஹிந்துக்களுக்கு ஏன் ஆஹ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? பாக்கி இருக்கின்ற ஊர்ல வந்த கிறிஸ்டின் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, ஆனா இலங்கையிலிருந்து வந்தா மட்டும் கிடையாதுங்கிற அந்த விஷயம் வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வருகின்ற எம்எஸ்பி, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து கேரண்டி வந்து இவர்கள் வழங்குகிறார்கள். அதற்கு தான் இன்னைக்கு ஹரியானாவில் அவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக அரசாங்கம் வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேக் அடித்தா கூட அவர்கள் இன்னைக்கு கார்பரேட் கூட தான் இந்த பாஜக அரசாங்கம் இருக்கிறது என்றது மிக தெளிவாக தெரிகிறது. ஏன்னா இந்த தேர்தலை கடந்து விட்டு அப்புறம் அடுத்த பிரச்சனை பார்த்துக்கலான்ற ஒரு இடத்துல தான் பாஜக அணுகுகிறது. ஆனால் இது வந்து இது இப்போ பாஜகவுக்கு வந்து இந்த அழுத்தம் வரும், அதாவது எம்எஸ்பி இல்லை என்றால் அதை பத்தி பேச வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு வந்து இவர்கள் ஆஹ் தள்ளப்படுகிறார்கள். அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக நாங்க முற்றிலும் ஸ்கிராப் பண்றோம் என்று கூறியிருக்கிறார்கள். மிக மிக welcome பண்ணக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இது தேர்தல் வந்து நடக்க நடக்கத்தான், அதாவது ஒரு இடத்துல ஒரு தேர்தல் நடக்கிறது மட்டும்தான் அந்த மக்களினுடைய மனநிலை நமக்கு தெரிய முடியும். அப்ப நீங்க அஞ்சு வருட காலம் வந்து ஒரு தேர்தலும் எங்கு நடக்காதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க என்ன அடாவடித்தனம் செய்து வேணாலும் செய்திடலாம். இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை இருந்த ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அம்மையார் வந்து ஜெயலலிதா வந்து அதிகாரத்துக்கு வருகிறார்கள் தமிழ்நாட்டுல. அதன் பிறகு வந்து டெஸ்மா எஸ்மா எல்லாம் போட்டு இந்த இருக்கின்ற எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்றார்கள். ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் எம்ப்ளாயிஸை வந்து டிஸ்மிஸ் பண்றார்கள். அதனுடைய எதிரொலியாக ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் வந்து ஜீரோ வருகிறது. அது முதல் முறையாக அந்த அளவுக்கு மோசமான ஒரு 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 நம்பர்.
பின்னடைவை அதிமுக சந்திச்சிச்சு.
ஆமா, பின்னடை வந்து அதிமுகவுக்கு வந்து எம்பி எலெக்ஷன்ல வருகிறது. அதன் பிறகுதான் அவர்கள் கம்ப்ளீட்டாக மாத்துகிறார்கள். அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தேர்தலில் வர்றாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல பெரிய பின்னடைவு வருது. அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி நாலுல பெரிய பின்னடைவு வருது எம்பி தேர்தலில். அதன் பிறகு ஜெயலலிதா தன்னுடைய அந்த பாணியை மாத்திக்கொண்டார்கள். அந்த என்டையர் இஷ்யூ வந்து எல்லாத்தையும் மறுபடியும் திரும்ப திரும்ப எடுத்து அந்த இது என்னது ஆடு மாடு வெட்டுற சட்டம்.
ஆமா, அவங்களோட ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாமே மாத்தி, அவங்களோட அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாத்தி அவங்க அதுக்கு அடுத்த தேர்தல்களை சந்திச்சாங்க.
ஆமா ஆமா. அதன் பிறகு வந்து இந்த புதுச்சேரிக்கு வந்து ஸ்டேட்ஹுட் கொடுத்திருக்கேன் கொடுக்க போறோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கார்கள். இது நிச்சயமாக அவர்களுடைய டிமாண்டாகத்தான் இருக்கிறது, அந்த மக்களுடைய டிமாண்டா இருக்கிறது. ஆனால் இது வந்து பல இடங்கள்ல இருக்கின்ற ஒரு இடம் ஊரா இருக்குது. காரைக்கால்ல கொஞ்சம் இருக்கிறது, புதுச்சேரியில கொஞ்சம் இருக்கிறது, மாஹியில கொஞ்சம் இருக்கிறது, யானம்ல கொஞ்சம் இருக்கிறது. இது எப்படி சாத்திய, அதாவது ஒரு வயபிள் ஸ்டேட்டா இருக்குமா என்றதுல எனக்கு அது நிச்சயமாக I don't think so. அதே மாதிரி தான் பல விஷயங்கள் வந்து ஒரு செப்பரேட் ரயில்வே பட்ஜெட் மறுபடியும் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது I think it's the most important thing. அதாவது ரயில்வே பட்ஜெட் வந்து இதுவரையான காலகட்டத்தில் வந்து செப்பரேட்டா இருந்தது. இவர்கள் வந்த பிறகுதான், மோடி வந்த பிறகுதான் இது எல்லாம் கொலாப்ஸ் பண்ணி ஒரே பட்ஜெட்டா கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒரே பட்ஜெட்டா கொண்டு வந்தனால என்னன்னு பாத்தீங்கன்னா ரயில்வேக்கு இருக்கின்ற அந்த முக்கியத்துவம் போய்விடுகிறது. ஏன்னால் ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து ஒரு ரயில்வே பட்ஜெட் பிரசன்ட் பண்ணி அதுல டிஸ்கஷன் போய் அதன் பிறகு ரெண்டு மூணு நாள் வந்து ரயில்வே பத்தி பேசின பிறகுதான் ரயில்வே பட்ஜெட் வந்து பாஸ் ஆகிறது. ஆனால் இன்று இருக்கின்ற நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா இது காமன் பட்ஜெட் தான் எல்லாம் வருகிறது. எல்லா சப்ஜெக்ட்லையும் பேசும்போது உங்களுக்கு பேசலாம். மொத்தம் மொத்தமா அங்கேயும் கிடைக்கிறது உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான், அதுவும் தலைவர்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபது பேர் பேசுவாங்க. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில வந்து பாராளுமன்றத்துல என்ன பேசினாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்த இந்த விவாதம் தேவைப்படுகிறது. அதனால அவங்க செப்பரேட் ரயில்வே பட்ஜெட் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமாக கன்செஷன் திரும்ப கொண்டு வரேன். அதாவது குறிப்பாக ஓல்டு பீப்புளுக்கான அந்த கன்செஷன்.
முதியோர்களுக்கான கன்செஷன், அப்புறம் அந்த தக்கல் டிக்கெட் கன்செஷன்ஸ்.
ஆமா, அந்த முதியோர்களை, ஆமா எல்லாமே சேர்த்து தட்கல் தட்கல்னு போட்டு எல்லா டிக்கெட் இங்கிருந்து மதுரைக்கு போறவங்க மூவாயிரம் ரூபான்னா என்ன என்ன அர்த்தங்க இது?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ எல்லாத்துலயும் வந்து அந்த கன்செஷன்ஸ் தேவைப்படுகிறது. அது குறிப்பாக வந்து ரிட்டையர் ஆன மக்கள் வந்து எங்க போய் மன்றாடுவார்கள்? அவர்கள் ஒரு பெரிய ஒரு லாபியிங் ஃபோர்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்கேயும் போயிட்டு அவங்க கூட்டமா போய் நின்று ஒன்னும் போராட்டம் எல்லாம் நடத்த முடியாது. அப்போ அவர்களுக்காக இருக்கின்ற குரலாக இது பார்க்க வேண்டியதா இருக்கு. நிச்சயமாக முக்கியமான ஒரு விஷயமாக திமுகவினுடைய இந்த manifesto அமைந்துள்ளது.
சார், அடுத்தபடியா திமுகவின் வேட்பாளர் பட்டியல். முதல்ல சென்னை மூணு தொகுதிகள்லையும்.
இல்ல ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும், இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம், அதே முக்கியமான ரெண்டு விஷயம் மறந்துட்டேன். ஒண்ணு வந்து எல்பிஜி சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியாது.
ஆமா சார், பெட்ரோல் பெட்ரோல் எழுபத்தஞ்சு, டீசல் ஐம்பது.
ஆமா, பெட்ரோல் ஆமா அறுபத்தஞ்சு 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 ஆமா எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஆமா ஆமா அது அது நிச்சயமாக செய்யலாம் என்று நான் கருதுகிறேன்.
ஆ டீசல் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
அதாவது மத்திய அரசினுடைய இந்த அனா அனாவசிய செலவு இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு பிளேனும் உனக்கு ஒரு பிளேன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டும் பிரைம் மினிஸ்டர் வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து வித்தாலே போதும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி பல விஷயங்கள் வந்து ஆடம்பர செலவுகள் வந்து ரொம்ப அதிகரித்து போயிருக்கிறது இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய. குறிப்பாக நரேந்திர மோடியினுடைய பப்ளிசிட்டி பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அளவுக்கு அதிக அதிகமான பப்ளிசிட்டி பட்ஜெட் இருக்கிறது. இந்த விஷயங்களை குறைத்தாலே வந்து நிச்சயமாக பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் கொடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். எல்பிஜி சிலிண்டரை பொறுத்தவரை அது மத்தியிலிருந்து வந்த ஒரு மானியம் இருந்தால் மட்டும்தான் முடியும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் கூட அது மக்களுக்கு செய்கின்ற ஒரு சேவையாக மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்த டெபிசிட் அதிகரித்தால் கூட வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து டாக்ஸை அவர்கள் செய்து கொண்டு, குறிப்பாக கார்பரேட்டுகளுக்கு டாக்ஸ் போடுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. கார்பரேட் டாக்ஸை வந்து இன்னைக்கு இருபத்தோரு சதவீதம் எஃபெக்டிவா கொண்டு வந்து ஏறத்தாழ எயிட்டீன் பர்சன்ட் செவன்டீன் பர்சன்ட் கொண்டு வந்துட்டீங்க. நானும் நீங்களும் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் டாக்ஸ் கொடுத்து உட்கார்ந்து இருக்கோம். அது எப்படிங்க அது ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ப்ராஃபிட் வாங்குவானாமா, அவன் வந்து இருபது சதவீதம் இல்லைன்னா பதினெட்டு சதவீதம் தான் டாக்ஸ் கொடுப்பானாமா? நம்மளுக்கு காசே இல்லாதவங்களுக்கு வந்து லட்ச லட்சமா வந்து நம்ம டாக்ஸ் கொடுக்கணும்னு சொல்லினா அது என்ன நியாயம் எனக்கு புரியவில்லை. நிச்சயமாக இந்த மிடில் கிளாஸை சுரண்டுகின்ற இந்த சுபாவம் இருக்கு இல்லையா, பாஜக அரசுன்ற சுபாவ சுபாவத்துக்கு எதிரான ஒரு manifesto வாக இதை பார்க்கிறேன்.
வேட்பாளர் பட்டியல்ல.